ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சுகர் கம்மியாக சாப்பிடுங்க. Right, okay. இன்னைக்கு நம்ம என்ன பேச வந்திருக்கோம்னா,
இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறோன்னா, ஆக்சுவலாக எங்கள் மருமக வந்து வெயிட் லாஸ் ஜேர்னி பற்றி உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க ஃபாலோ பண்ணுறது எல்லாமே வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன, இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, எங்கள் பையனும் வந்து இப்போது வெயிட் லாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட என் பையனும் ஒரு 15 கிலோ குறைஞ்சிருக்காங்க. ஸோ என் பையன் வந்து ஃபாலோ பண்ண இது வெயிட் லாஸ் ஜேர்னியை பற்றி எனக்கு என்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ அதை வந்து உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்றதுக்காக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். நாங்களும் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் அவன் பையன் சொன்னதில் எங்களால் ஃபாலோ பண்ண முடிஞ்சது அதை வந்து நாங்கள் இப்போ ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கும் அதை ஷேர் பண்ணால் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக தான் இந்த வீடியோ போடுறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வெயிட் லாஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு 2-3 திங்ஸ் வந்து கம்பல்சரி ஃபாலோ பண்ண வேண்டியது. ஈஸியானது எல்லாருமே ஃபாலோ பண்ணலாம் நம்ம. ஏன்னா இப்போ வெயிட் லாஸ்னாவே வந்து கஷ்டமானதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஸ்கிப் பண்ணிடுறோம். ஈவன் நானுமே வந்து நிறைய சரி எப்படி வெயிட் லாஸ் ஆக போகுது, ஆகுமோ ஆகாதோ சொல்லிட்டு ஒரு எடுத்த உடனே வந்து ஒரு நம்மளுக்கே ஒரு தாட் இருக்கிறதால அது கொஞ்சம் இதாகிட்டே இருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு என் பையன் சொன்னதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு நம்பர் 1 வந்து ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ண வேண்டியது வந்து sweet, sugar, I mean sugar stop பண்ணணும். அது வந்து சுகர் இந்த சென்ஸ் சுகர் மட்டும் கிடையாது, இந்த காஃபி டீயில் போட்டுருக்கிற சுகர் மட்டும் கிடையாது. Sweet, chocolate, ice cream, cool drinks, அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்வீட்ஸு எல்லாமே. ஸோ அது எல்லாமே ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அது வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஏன்னா நான் மோஸ்ட்லி வந்து எதுவுமே இந்த sweet, chocolate, biscuit, sweet, cool drinks எதுவுமே சாப்பிட மாட்டேன், ஏற்கனவே சாப்பிட மாட்டேன். ஸோ இது வந்து எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஐ மீன் இந்த ஃபஸ்ட்டு என் பையன் சொன்னதில் இது வந்து ஈஸியாக என்னால் ஃபாலோ பண்ண முடிஞ்சது. ஸோ சுகர் வந்து டோட்டலாகவே அவாய்ட் பண்ணியாச்சு. எப்பயாச்சும் காஃபி டீயில் ரொம்ப இவ்வளோண்டு ஒரு பிட்டு தான் தேவைன்னா போட்டுக்கலாம், சும்மா பேருக்கு தான், இல்லைன்னா நான் போடுறது கிடையாது. இவருக்கு காஃபி டீயில் சுத்தமாக இப்போ சுகர் ஸ்டாப் பண்ணியாச்சு. நாங்கள் 2 பேருமே ஃபாலோ பண்ணுறது தான் நான் சொல்கிறேன். நான் சுகர் ஆக்சுவலாக கிடையாது.
பட் எங்களுக்கு சுகர்லாம் கிடையாது, அதுவும் சுகர் கிடையாது.
ஸோ அது விட்டாச்சு நம்பர் 1. ரெண்டாவது வந்து சொன்னது வந்து என்னென்னா, காஃபி டீ ஸ்டாப் பண்ண சொன்னாங்க. பட் அதை வந்து காஃபி டீ ஸ்டாப் பண்ண முடியல. காஃபி டீ இந்த சென்ஸ் டீ சாப்பிட்றதில்ல மோஸ்ட்லி. காஃபி வந்து ஒரு நாளுக்கு 2 வேளை குடிக்கிறோம். ரொம்ப அடிக்டெல்லாம் கிடையாது. காலையில் ஒரு தடவை, சாயங்காலம் ஒரு தடவை, 2 தடவை காஃபி குடிக்கிறோம். ஸோ அதுவும் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக விட முடியல, அதுவும் விட சொல்லியிருக்காங்க.
என் பையன் குடிக்கிறது கிடையாது காஃபி டீ, சுத்தமாக குடிக்கிறதில்ல, சுகரும் கிடையாது, சுகரும் போட்டுக்கிறது கிடையாது. தேர்டு வந்து என்னென்னா ஃபாலோ பண்ண சொன்னதில் தண்ணி நிறைய குடிக்கணும். மினிமம் 3 லிட்டர்ஸ், மேக்ஸிமம் 5 லிட்டர்ஸ் குடிக்க சொல்லியிருக்காங்க டே ஃபுல்லாக. ஸோ அதுவும் வந்து எனக்கு ஈஸி தான். நானும் ஆஃபீஸ் ஒர்க் போயிட்டு இருந்தப்போ நிறைய தண்ணி குடிப்பேன். அதே அப்படியே அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஸோ எனக்கு வந்து அதில் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இவருமே வந்து காலையில் எழுந்த உடனே 2 லிட்டர்ஸ் தண்ணி குடிப்பார். ஸோ இவருக்குமே அது வந்து கஷ்டமாக தெரியல. ஸோ எங்களுக்கு என் பையன் சொன்னதில் ஈஸியாக ஃபாலோ பண்ணுறதுல ஃபஸ்ட்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ இதெல்லாம் எங்களுக்கு ஆல்ரெடி கொஞ்சம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறதால ஈஸியாக இருந்தது. மூணாவது வந்து வாட்டர் குடிக்கிறது. ஸோ நம்மளும் வந்து கொஞ்சம் ஹைட்ரேட்டடாக வச்சுருக்கோன்றதுக்காக தண்ணி வந்து நிறைய குடிக்கணும். நாலாவது வந்து என்னென்னா ஃபுட்டு வந்து கம்மி பண்ணணும். ஃபுட்டு கம்மி பண்ணணும் இந்த சென்ஸ், ஃபுட்டு சாப்பிட்றதெல்லாம் எதுவும் கம்மி பண்ண வேண்டாம். நம்ம சாப்பிட்றதே வந்து வயிறு ஃபுல்லாகிறதுக்காக தான் நம்ம வந்து சாப்பிட்றோம். ஸோ நம்ம வயிறு ஃபுல்லாகணும்னா நம்ம சாப்பாடாலேயே ஃபுல்லாக வயிறு ஃபுல்லாகாமல் வெஜிடபிள் காய்கறிகள், அதுக்கப்புறம் என்ன காய்கறி சாப்பிட்றோமோ அதில் வந்து ஃபஸ்ட்டு வயிறு வந்து ஃபுல்லாகிடணும். சாப்பிட உட்காந்தோன்னா சாப்பாடு கொஞ்சோண்டு வச்சுட்டு காய்கறி, வெஜிடபிள்ஸு, அதுக்கப்புறம் கீரை என்ன வச்சுக்கிறோமோ சைட் டிஷ் எல்லாம் முதல்ல சாப்பிடணும். நான் எப்போவுமே என்ன பண்ணுவேன்னா காய்கறிலாம் லாஸ்ட்டில் சாப்பிடுவேன், சாப்பாடு முதல்ல சாப்பிடுவேன். அது மாதிரி சாப்பிடாம வெஜிடபிள்ஸ் எல்லாம் முதல்ல சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு சாப்பிட்டோன்னா வெஜிடபிள்ஸ்லேயே முதல்ல ஃபுல்லாகிடும் நம்மளுக்கு வயிறு. ஸோ அதுக்கப்புறம் சாப்பாடு சாப்பிட்டோன்னா நம்மளால் சாப்பிட முடியாது. ஸோ கம்மியாக தான் சாப்பிடுவோம். ஸோ
நம்மளுக்கு வெஜிடபிள்ஸே பிடிக்காது.
அது இல்லாமல் என்னென்னா சாப்பிட்றதுக்கு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடி ஒரு அரை லிட்ரு தண்ணி, எங்கள் மருமக கூட சொல்லியிருப்பாங்க, அரை லிட்டரோ 1 லிட்டரோ தண்ணியை குடிச்சிட்டோன்னா அதுவே பாதி வயிறு ரொம்பிடும். அதுக்கப்புறம் நம்மளால் சாப்பிட முடியாது. ஸோ இது அதுக்கப்புறம் என்னன்னாக்கா நைட்டில் கம்பல்சரி வந்து இது சாப்பாடு சாப்பிடாம டிஃபன் மட்டும் சாப்பிடணும்.
தோசை, சப்பாத்தி.
2 தோசை, 2 சப்பாத்தி ஏதோ அது மாதிரி. ஸோ அது மாதிரி சாப்பிடணும். இதுதான் மெயினாக சொல்லியிருக்கிறது. இதை தவிர என்னென்னா நம்மளுடைய ஹைட்டு, வெயிட்டு, ஏஜ் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ கலோரிஸ் தேவைப்படுமோ அந்த கலோரி மட்டும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா அதை விட கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கிட்டோன்னாவே நம்மளுக்கு கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க,
சாப்பாடை கம்மி பண்ணோம்.
மெயினாக சாப்பாடு அது ஓகே. சாப்பாடு கம்மி பண்ணணுன்றதை விட என்னென்னா நம்மளுக்கு ஒருத்தரோட வெயிட் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு நாளுக்கு அவங்களுக்கு எவ்வளோ ப்ரோட்டீன் தேவைப்படுதுன்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த அளவுக்கு டெய்லி ப்ரோட்டீன் எடுத்துக்கணும். ப்ரோட்டீனை சுத்தமாக எடுக்காமையே இருந்தோம்னா நம்மளுடைய பாடி வந்து வீக்காக ஆரம்பிச்சிரும். உடம்பெல்லாம் வலிக்குது, கால் வலிக்குது, ஜாயிண்டெல்லாம் வலிக்குது, அது மாதிரிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆக ஆரம்பிக்கும். அதனால் அதான் ப்ரோட்டீன் டெஃபிஷியன்சியால் தான் அது மாதிரி ஆகுது. ஸோ ஒருத்தருக்கு அவங்களோட வெயிட்டுக்கு எவ்வளோ வந்து ப்ரோட்டீன் எடுக்கணுமோ அதை கம்பல்சரி எடுக்கணும். இதெல்லாம் தான் சொன்னாங்க என்னோட பையன். ப்ரோட்டீன் எப்படி ஒருத்தருக்கு கால்குலேட் பண்ணனா ஹெல்திஃபைன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. அதில் வந்து நம்மளுடைய ஏஜ், நம்மளுடைய இப்போ இருக்க வெயிட்டு, நம்மளுடைய
ஹைட்டு
ஹைட்டு, வெயிட்டு, ஏஜு, அதை போட்டோன்னாவே நம்மளுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ கலோரி சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு அதுவே ஆட்டோமேட்டிக்காக அதில் வருது, அதில் கால்குலேட் பண்ணி வருது.
வெயிட்டு
அது இல்லாமல் ஒவ்வொரு ஃபுட்டும் எவ்வளோ எவ்வளோ கலோரிஸ்ன்றது வந்து வருது. ஸோ நம்ம இப்போ நம்ம ஏஜ் போட்டோன்னா இவங்களுக்கு 1500 கலோரிஸ் தான் ஒரு நாளைக்கு சாப்பிட்ணும். அதை கால்குலேட் பண்ணி ஒரு கப் ஆஃப் ரைஸ்னால் எவ்வளோ கலோரி, ஒரு இட்லி எவ்வளோ கலோரி, ஒரு கப் ஆஃப் இது குழம்பு எவ்வளோ கலோரி, அதெல்லாமே கால்குலேட் பண்ணி கால்குலேட் பண்ணி தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பட்டு ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என் பையன்லாம் பயங்கரமான ஒரு டிசிப்ளின் என்னென்னா இது பண்ணணும்னா பண்ணிடுவான் அதெல்லாமே கரெக்டாக.
அதான் குறைச்சிருக்கேன்.
ஆமாம், இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஜூலையில் ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 15-16 கிலோ 69 கிட்டேயே வந்துட்டாங்க.
அது
86லேருந்து 69 வந்துட்டாங்க வெயிட்டு.
ஒல்லியாயிட்டான்.
அம்மா லீன் ஆகிட்டான். அந்த மாதிரிலாம்.
இப்போ அவன் சொல்லி நாங்கள் ஃபாலோ பண்ணுறது ஃபுட்டு
ஆமாம் ஆமாம், நிறைய எங்களும் நாங்களும் சேஞ்ச் பண்ணிகிட்ருக்கோம். பட் கொஞ்சம் கொஞ்சமாக நானும் குறைஞ்சிருக்கேன், இவருமே குறைஞ்சிருக்காரு வெயிட்டு.
சேஞ்ச்
நான் வந்து தெரியல ரொம்ப டிராஸ்டிக்காலாம் குறைக்கல.
ஆனால் தெரியல.
ஏன்னா டிராஸ்டிக்காக அவன் சொன்ன மாதிரி இன்னும் ஃபாலோ பண்ணலை. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணுறோம். அவன் சொன்னதை ஜஸ்ட்டு உங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணால் உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக தான் நான் வந்து இது சொல்கிறேன்.
அவன் 2-1.5 மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணுறான்,
ஆமாம், அது எக்ஸசைஸ் டெய்லி ஒரு 1/2 an hour நடக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு நாள் ஃபாலோ பண்ண முடியுது, ஒரு நாள் ஃபாலோ பண்ண முடியல. பட்டு ஸ்ட்ரிக்டாக நம்ம ஃபாலோ பண்ணி எல்லாமே பண்ணோன்னா
ஆரோக்கியமாக இருக்கலாம்.
கண்டிப்பாக அதை மாதிரி வெயிட் லாஸ் பண்ணலாம்.
வெயிட் லாஸ்
நம்ம உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கலாம்.
உங்களுக்கே தெரியும். ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி நான் வந்து ஒரு 4 மாதம் 5 மாதத்தில் ஒரு 9 கிலோ 8 கிலோ குறைஞ்சேன், ஞாபகம் இருக்குங்களா?
ஆமாம்
நல்லா ரன்னிங்கெல்லாம் வாக்கிங்கெல்லாம் போய் நல்லா பண்ணேன். நடுவில் ஒரு ஆக்சிடென்ட் அப்படியே விட்டுட்டேன். மறுபடியும் கொஞ்சம் வெயிட்டை ஜாஸ்தியாக மறுபடியும் ஆக்சுவலாக இந்த சுகரு சாப்பாடை கண்ட்ரோல் பண்ணதுலேயே நம்மளுக்கு வெயிட் கொஞ்சம் எனக்கு ஒன்று 5 கிலோ 4 கிலோலேருந்து 5 கிலோ கம்மியாக இருக்குது. இவங்களுக்கு வந்து 5 கிலோ கம்மியாக இருக்கேன் சாப்பாடை கண்ட்ரோல் பண்ணதில்லை.
ஆமாங்க. நான் கிட்டத்தட்ட வந்து ரொம்பலாம் டிராஸ்டிக்காக குறையல. நான் வந்து 86ல் இருந்தேன் 2 இயர்ஸ்க்கு முன்னாடி. இப்போ வந்து 80 kg இருக்கேன், 6 kg குறைஞ்சிருக்கேன். பட் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாததால் ரொம்ப கம்மியாக தான் குறையுது வெயிட்டு. ஸோ ரெகுலராக கரெக்டாக பண்ணோன்னா கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ண முடியும்.
வெயிட் லாஸ் முதல் முதல்ல ஃபஸ்ட்டு தேவை ஃபுட் கண்ட்ரோல்.
ஆமாம், சுகர் கண்ட்ரோல் பண்ணாவே வந்து நம்மளுக்கு சேஞ்சஸ் தெரியும்னு சொன்னாங்க.
அது எங்ககிட்ட இருக்குது. ஆமாம்,
ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது வந்து இந்த சுகர் வந்து கம்ப்ளீட்டாகவே அவாய்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் நிறைய தண்ணி குடிக்கணும். ஈஸியாக பண்ண முடிஞ்சதை நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்னென்ன சொன்னாங்களோ கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணிக்கலான்ட்டு தான் நான் யோசிச்சு வச்சுருக்கேன்.
இதுதான். அடுத்து வாக்கிங் போகலான் இருக்கோம் 2 பேரும் சேர்ந்து.
ம், அதான்.
வாக்கிங் போயிட்டு எவ்வளோ கிலோ கம்மியாகுதுன்னு சொல்கிறோம். ஓகேவா? Thank you.
Daily ரொம்ப வாக்கிங் போக தேவையில்ல, ஒரு ஹாஃப் அன் ஹவர் வாக்கிங் போனால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதை நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நீங்களும் பண்ணுறவங்களுக்கு ஒரு சல்யூட் பண்ண போகிற எங்களையும் நீங்கள் விஷ் பண்ணுங்கள்.
ஆமாம், thank you.
Thank you. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எங்களால் ஃபாலோ பண்ண முடியும் இப்போது ஃபுட் டயட் கண்ட்ரோல் மட்டும்தான், ஓவரலோ டயட் இருக்கும்.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் என்னென்ன பண்ண முடியுமோ ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் என்ன பண்ண முடியுமோ பண்ணிகிட்டே இருந்தால் கிராஜுவலாக குறைஞ்சிட்டே இருக்கும். அதுதான் பண்ணலான் இருக்கோம். ஸோ கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு.